இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 27/9/2025 புரட்டாசி 11 செப்டம்பர் சனிக்கிழமை. இன்று பஞ்சமி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் அசதி, கடகம் செலவு, சிம்மம் பாசம், கன்னி கவனம், துலாம் பிரார்த்தனை, விருச்சிகம் பெருமை, தனுசு சிந்தனை, மகரம் முயற்சி, கும்பம் ஆதரவு, மீனம் அனுகூலம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.